ஆன்மீக மெய்யன்பர்கள் அனைவருக்கும் நல்லாசிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். இன்றைய தினம் ஏழாவது தந்திரத்திலே திருவருள் வைப்பு என்கின்ற ஒரு பகுதியிலே ஒரு பாடலை இப்பொழுது நாம் எடுத்துக்கொள்கிறோம். பாசத்தில் இட்டது அருள், அந்த பாசத்தின் நேசத்தை விட்டது அருள், அந்த நேசத்தின் கூசற்ற முக்தி அருள், அந்த கூட்டத்தின் நேசத்து தோன்றா நிலை அருள் ஆமே. இந்த அருளை எப்படி வைப்பது உள்ளவரியா, இந்த திருவருள் வைப்பு அப்படின்னா இறைவனுடைய திருவருளை எப்படி பதிப்பது? பொதுவா நம்ம வந்து இப்பொழுது இருக்கிற அந்த பக்தி, இந்த ஆன்மீகம், இது எல்லாமே பாசத்திலும் நேசத்திலும் உள்ளதாக இருக்கிறதே தவிர அந்த கூசற்ற முக்தி அருள், அந்த கூட்டத்தின் தேசத்து தோன்றா நிலை அருள், அந்த நிலைக்கு யாரும் இட்டு செல்வதிலே அதனால ஏற்படுகின்ற ஒரு இதுதான் வந்து திருவருள் என்பதை எல்லோரும் அந்த ஒரு நம்பிக்கையின் பேரிலேயே வாழ்நாள் முழுக்க அது போய்விடுகிறது. இப்ப அந்த திருமூலர் ரொம்ப தெளிவாகவே சொல்லுகிறார், மனிதனுக்கு எல்லா மனிதனுக்கும் முதலிலே தோன்றுவது என்பது பாசம்தான். இந்த பாசம்னா என்ன, நேசம்னா என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறது நல்லது. இந்த பாசம் அப்படிங்கிறது புலன்கள் வழியாக வருவது. இப்ப தாய் பால் கொடுப்பதுனால அந்த குழந்தை வந்து தாய் பாசம் ஏற்படுது. அப்புறம் அண்ணன் தம்பி ஒருத்தர் ஒருத்தர் சாப்பிடுவது மூலமாக எல்லாமே நீங்க பாத்தீங்கன்னா பாசம் என்பது ஐம்புலன்கள் வழியாக வருகிற வைக்கிற ஒரு இணக்கம் தான் பாசம். அது போலதான் ஒரு சாமி மேல ஒரு சிலையை பார்க்கிறோம், பார்க்கும்போது கண்களின் மூலமாக அந்த சிலை ரொம்ப அழகா இருக்கு, பழனி முருகனுடைய சிலை நல்லா இருக்கு பார்க்கறதுக்கு, அந்த அலங்காரம் இருக்கிறது, எந்த அலங்கார ராஜ அலங்காரத்துல பார்த்தோம், பார்க்க கண்கோடி வேண்டும் அப்படிம்பாங்க. அப்ப எல்லாமே இப்ப பாசத்துள் உற்றதுதான் அந்த பக்தி. இது என்ன நடத்துதுன்னா பாசத்தில் இட்டது அருள், அந்த அருள் இருக்கிறது பாசத்துலதான் தொடங்கணும். எல்லாமே எவ்வளவு பெரிய மகான்களாக இருந்தாலும் ஆரம்பிக்கும் பொழுது நம்ம ஐம்புலன்கள் வழியாகத்தான் இறை பக்தியை தொடங்குகிறோம். இது நாளடைவில் இது என்ன பண்ணுகிறது என்றால், இந்த இறையருள் இப்ப நான் வந்து ஐம்புலன்கள் வழியாக இந்த உலகியலை பார்த்தோம்னா அது உலகியல் பாசமாக ஆகிவிடும். இந்த ஐம்புலன்கள் வழியாக நாம் ஆலயத்தை பார்த்தோம் அப்படின்னு சொன்னா, இறை இறைவனை பார்த்தோம் அப்படின்னா அது என்ன செய்கிறது என்றால், உலகியல் பாசத்துல இருந்தா அது கடைசி வரையிலும் அந்த பாசத்திலே மூழ்கி கிடப்பாங்க. அப்ப பாசம் என்பது அது அது நல்லதாக வரும், அது வந்து கோபதாபமாகவும் மாறும். பாசம் என்பது நிரந்தரம் அல்ல. அது பாசம் என்றாலே வழுக்கி விழுதல். அந்த குளத்துல வந்து பாசம் இருக்கு பார்த்து இறங்குங்க அப்படிம்பாங்க, வழுக்கி விடும்.
இப்ப ஐம்புலன்கள்ல ரொம்ப நெருக்கமா இருப்பாங்க, ரொம்ப அந்யோன்யமா இருப்பாங்க. பார்த்தா ஒருத்தன் ஒருத்தன் வெட்டி போட்டு போயிடுவான். என்னடான்னா நெருங்கிய நண்பர்கள் கடைசியில பார்த்தா கோபமாகி எதையோ ஒண்ணு பண்ணிடுவான். இது போலதான் அந்த பாசத்துல வருகிற அந்த பக்தி இருக்குது. எத்தனையோ பேர் ஐயப்பன் கோயிலுக்கு பயணம் பண்ணுவாங்க. ஐந்தாவது குழந்தையும் பெண் குழந்தையாக ஆகிவிட்டது என்று படத்தை எடுத்து விட்டு மிதிக்கு எனக்கும் பக்திக்கு சம்பந்தமே இல்லை அப்படின்ட்டு போயிடுவாங்க பல பேர். இந்த பாசம் என்பதும் நேசம் என்பது மனதினால் வருது வருவது. இதை வந்து நீங்க ஒரு வார்த்தை நீங்கள் வந்து சிவபுராணத்துல பா பாசமாம் பற்றறுத்து ஆரிக்கும் ஆரியனே நேச அருள் புரிந்து நெஞ்சில் வஞ்சம் கெட. இந்த நேச அருள் அப்படிங்கிறது என்னன்னா மனதில் வைக்கிற பக்தி. மனது அப்படின்னா நம்ம பாடல்களை படிக்கிறோம், வள்ளல் பெருமானுடைய பாடலை படிச்ச உடனே என்ன மாதிரி பாடியிருக்காரு, திருமூலர் பாடல் எவ்வளவு அழகா இருக்கு, இவ்வளவு அர்த்தமுள்ளதா இருக்கு, மனது மூலமாக வருகிற ஒரு பக்தி, அதுதான் அந்த அருள். நேச அருள் புரிந்து நெஞ்சில் வஞ்சம் கெட. இது எப்படி வருதுன்னா, இதை நாம் ஒன்றை படிப்பதன் மூலமாக, நாம் சிந்திப்பதன் மூலமாக வருகிற ஒரு இணக்கம். இது உலகியல்லையும் இந்த நேசம் என்பது இருக்கும், அது இறைவனிடத்தும் இந்த நேசம் இருக்கும். இந்த இரண்டுமே வந்து நிரந்தரம் இல்லை. திருவருள் வைப்பு என்பது அங்க திருவருள் வைப்புன்னா எந்த இடத்துல வைக்கணும் இறைவனை அப்படிங்கிறதுதான். முதல்ல ஐம்புலன்களின் வழியாக உள்ள போனாலும் சரி, அந்த கோயில் ப- பொங்கல் இருக்கிறதே, பெருமாள் கோயில் சக்கரை பொங்கல் அவ்வளோ அருமையா இருக்குங்க. அந்த பொங்கலுக்காக வேண்டி அந்த கோயிலுக்கு போகலாமாமா. அந்த புளியோதரை இருக்கே அவ்வளோ அருமையா இருக்கும் அப்படின்னு. இரண்டாவதாக மனதின் மூலமாக நம்ம படிப்பதின் மூலமாகவும் கேட்பதின் மூலமாகவும் இசையின் மூலமாகவும் அந்த கோயில்ல நடக்கின்ற பிரம்மாண்டங்களின் மூலமாகவும் மனதிலே ஏற்படுகின்ற ஒரு ஈர்ப்பு. இதுக்கு பேர் நேசம்னு பேர். மனதின் மூலமா வந்தா நேசம், கருவிகளின் மூலமாக வந்தா அது பாசம். இந்த பாசமும் நேசமும் இது விட்டு இறையருள் விளக்க வேண்டும். அதனாலதான் அந்த ஒரு இதை சிவன் அவன் என் சிந்தையுள் நின்ற அதனால் அவன் அருளாலே அவன் தாள் பணிந்து. இங்க பாத்தீங்கன்னா சிவன் அவன் என் சிந்தை, சிந்தைனால மனசு, சித்தம். அப்ப அங்க இருக்கிற அந்த சிவத்தை இறைவன் வந்து அவன் அருளாலே அவன் தாள் பணிகிற நிலை. அங்க தாள் பணிதல் அப்படிங்கிறது இறைவனுடைய பாதத்தை பதித்தல் என்பது புலன்களின் மூலமாகவும் இல்லை, மனதில் மூலமாகவும் இல்லை. அப்ப திருவருள் வைப்பு தான் இந்த பாடல் என்ன சொல்ல வர்றாரு? நீங்க பாசத்துல இருக்கிற பக்தி அந்த அருள் வந்து நேசத்துல கொண்டு போய் முடிக்கும். நேசத்துல வைக்கிற அந்த பக்தி என்பது நேசத்தை விட்டது அருள். அந்த நேசத்தின் கூசற்ற முக்தி, கூசற்ற அதாவது குற்றமற்ற அந்த முக்தி அப்படிங்கிறது என்னன்னா, நல்லா பாருங்க, இறைவனை நீங்கள் பாசத்தின் மூலமாக இருப்பவர்களும் இறைவனை நீங்கள் உணர முடியாது, நம்பிக்கையா தான் இருக்கும். நேசத்தில் இறைவனை வைத்தாலும் நீங்க மனத்தின் மனத்தளவுல நீங்க இறைவனை நேசிச்சீங்கன்னாலும் அது வந்து நம்பிக்கையாக தான் இருக்கு. இறைவன் இருக்கிறாரா அப்படின்னா இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. நான் படிச்ச வரலையும் நான் கேட்ட வரலையும் சிந்திச்ச வரலையும் கடவுளும் ஒருத்தர் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு நான் நம்புறேன் அப்படிம்பாரு. கடவுள் இருக்குன்னு நான் நம்புகிறேன் அப்படின்னு சொல்லுவார் தவிர, இப்ப உங்க அம்மா வந்து உங்க தாய் இருக்கிறார் என்று நீங்கள் நம்புகிறேன் அப்படின்னா சொல்லுவீங்க. என்னுடைய தாயை நான் பார்த்து விட்டேன் அப்படின்னு தானே சொல்லுவீங்க. நீங்க பல பேர் வந்து கடவுள் இருக்கிறாரா இல்லையா அப்படின்னா, என்னை பொறுத்தவரையில கடவுள் இருக்கிறார் என்று நான் நம்புகிறேன். அப்ப அதே உறுதித்தன்மை இல்லை பாருங்க. ஏன்னா ஒரு மனதுல கடவுளை வைத்து பார்ப்பதனால் அவங்க வந்து கடவுள் நம்பிக்கை, அந்த நம்பிக்கையாக இருப்பதனால்தான் அதை கடவுளை நான் நம்புகிறேன் என்று சொல்கிறார்கள். உங்க அப்பா அம்மா இருக்கிறது உண்மையா பொய்யா அப்படின்னு கேட்டா, அப்பா அம்மா இருக்கிறார் என்று நான் நம்புகிறேன்னு ஒருத்தன் சொன்னான் அப்படின்னா பைத்தியம்னு அர்த்தம். ஏ அப்பா அம்மா பார்த்தல, ஆமா பார்த்தேன், அது எதுக்கு நம்புகிறேன்னு சொல்ற, நான் பார்த்தேன்னு சொல்லு அப்படின்னு சொல்லுவோம். இப்ப இந்த இரண்டு இடத்திலும் கருவியின் மூலமாக வைப்பதும் அல்லது மனதின் மூலமாக வைப்பதும் கடந்து போக வேண்டும் என்பதை பாசத்தில் இட்டது அருள், அந்த பாசத்தின் நேசத்தை விட்டது அருள், கடந்து போக வேண்டும். அந்த நேசத்தின் பூசற்ற முக்தி அருள், அந்த கூடத்தின் நேசத்துள் தோன்றா நிலை அருள் ஆமே. அது என்ன பண்ணுதுன்னா, இது ரெண்டையும் கடந்து போய் நமக்குள்ள சுழுமுனை நாடி என்ற ஒரு நாடி இருக்கிறது. அந்த இடத்துல கொண்டு போய் இறைவனை பாதத்தை வச்சிடணும். அந்த பா பாதத்தை வைக்கிறது யாரு? நம்ம ஆசைப்பட்டா நம்ம கொண்டு போய் வைக்க முடியுமா? வைக்க முடியாது. இது இறை அருள் தான் அது காரியப்படுது. அதுதான் மாணிக்கவாசகர் சொல்றார், அவன் அருளாலே அவன் தா சிவன் அவன் என் சிந்தையுள் நின்றாதனால், அந்த இறைவன் தான் உங்களுக்கு வந்து அந்த பாதத்தை எந்த இடத்துல வைக்கணுமோ அங்க கொண்டு வைப்பாரே தவிர, நீங்கள் இந்த இடத்துல வைங்க நான் அந்த இடத்துல தான் உங்களை பார்ப்பேன் அப்படின்னு சொல்லி நம்ம இது பண்ண முடியாது. அப்ப இங்க என்ன சொல்ல வர்றாரு? கருவியில் நாம் இறைவனை பார்த்ததையும் நேசித்ததையும் மனதில் வைக்க வேண்டும். அப்படி மனதில் உருவ மனதில் நாம் அந்த சிந்தையில் இருக்கிற இறைவன், நாம் வந்து இறைவனை காட்டி எந்த இடத்தில் அவர் அமர வேண்டுமோ அந்த சுழுமுனை நாடியில் அமர்ந்து கொள்வார். அதுதான் வந்து அந்த நிலை அனுபவம் அப்படின்னு சொல்றது. நிலை அனுபவம்ங்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம். இந்த நிலை அனுபவம்ங்கிறது என்னன்னா, இறைவனை வந்து கனலாக உணர்தல். இப்ப நீங்க எங்களை பார்த்து நீங்க கேட்டீங்கன்னா, நாங்க கனலாக இறைவனை, நாங்கள் வந்து இறைவன் இருக்கிறாரா என்று நாம் நம்புகிறோம் அப்படின்னு சொல்ல மாட்டோம். இறைவனை நாங்கள் ஒவ்வொரு நாளும் அனுபவிக்கிறோம்னு சொல்லுவோம். இந்த அனுபவிக்கிறோம் அப்படின்னா எங்க அனுபவிக்கிறீங்க அப்படின்னா, சுழுமுனை நாடியில அனுபவிக்கிறோம். எப்படி அனுபவிக்கிறீங்க? அதை கனலாக அனுபவிக்கிறோம். அந்த கனல் தான் வந்து கூத்தா திருக்கூத்து தரிசனம் அப்படின்னு சொல்றது. கால் மாறி ஆடும் சித்தன், ஒரு காலை ஊன்றி ஒரு காலை ஆடும். இதை தெரிஞ்சுக்கிட்டாக்க நாம் வந்து வாழ்க்கையில அதுதான் நேசத்து தோன்றா நிலை அருள் ஆமே, நிலையான நிலை அனுபவம் பெறுதல். இது ஒவ்வொருவரும் பெறணும். நீங்கள் வெறும் மனத்தளவில் மட்டும் இறைவனை நேசிப்பது அல்லது கருவியில் கண்டு நாம் இறைவனை நேசிப்பது, இந்த அலங்காரத்தை பார்த்து ரசிப்பது, அந்த ஜோடனையை பார்த்து, அந்த ப அந்த பிரசாதத்தை சாப்பிடுவதன் மூலமாக பார்த்து, அந்த கோயிலுடைய பிரம்மாண்டம், இவ்வளோ பெரிய கோயில், அங்கே போனாங்க, மிக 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 பெரிய கோயிலுங்க, அங்க இருக்கிற அந்த மூலவருடைய எதற்கு ரொம்ப நேர்த்தியா இருந்துச்சு, எனக்கு ரொம்ப பிடிச்சு போயிருந்துச்சு, இப்படி எல்லாம் சொல்றோம்ல. இதெல்லாம் வந்து என்னன்னா பாசம், இறைவனை பாசத்தோடு வைத்து பார்த்தல். ஆகவே இறைவனை பாசத்தோடும் பார்ப்பது கூடாதுன்னு சொல்லல, அந்த பாசத்தோடு பார்ப்பது நேசத்தோடு பார்ப்பதாக மாற வேண்டும். நேசத்தோடு பார்ப்பது கூசற்ற முக்தி என்று சொல்லக்கூடிய குற்றமற்ற அந்த சுழுமுனை நாடியில் இறைவனை நீங்க பார்த்துட்டீங்க அப்படின்னா, அப்புறம் வந்து நீங்க வந்து நீங்க இறைவனே இருக்கிறார் என்று நான் நம்புகிறேங்கிற வார்த்தையை சொல்ல மாட்டீங்க. இறைவனை நான் அனுபவிக்கிறேன் அப்படின்னு சொல்லுவீங்க. இறைவனை நாம் அனுபவிக்க வேண்டும். அப்ப இறைவனை அனுபவிச்சோம்னா என்ன, அந்த இடத்துல அவர் வந்து அந்த சுழுமுனை நாடியில் இருந்து அந்த இறைவன் கனலாக ஊனில் சுடும் அங்கி உத்தமன் தானே. பல இடத்துல இறைவனை வந்து நெருப்பு அப்படி இறைவன் ச கனலாக இருக்கிறார், அதை நீங்கள் வந்து உணர முடியும், அதை நீங்கள் உணர முடியும் என்று எல்லா சித்தர்களும் சொல்லியிருக்கிறாங்க. அதை தான் நாங்களும் சொல்லுகிறோம். சரி, அப்படி இறைவனை கனலாக உணர்ந்தா என்ன நடக்கும்? அப்பெல்லாம் வந்து வினைகள்லாம் எரிக்கப்படும்.
நமக்குள்ள இப்ப ஜென்மாந்திர வினைகள் எல்லாமே எரிக்கப்படும். அதன் பிறகு ஏகப்பட்ட நன்மைகள் நமக்கு நடக்கும். இறைவனை நான் அனுபவிக்கிற ஒன்றுதானே தவிர நம்புகிற பொருள் கிடையாது. இறைவன் நம்புகிற பொருள் பொருள் கிடையாது, அனுபவிக்கிற ஒரு பொருள். நன்று கண்டேன் நமச்சிவாய கனி, அதை நான் தின்று கண்டேன் தித்தித்தவாறேன்னு ஒரு பாடல்ல திருமூலர் சொல்வார். நமச்சிவாய கனி அப்படிங்கிறார். அந்த நமச்சிவாயம் என்கின்ற கனியை நாம் அருந்த வேண்டும். நம்ம வாழ்க்கையில இருந்த இறைவனை நாம் உணர முடியும். இறைவன் இருக்கிறாரு நமக்குள்ள அப்படிங்கிறத நம்ம தெளிவா இறைவன் இருக்கிறாரு என்று படிக்கிறதன் மூலமாக நீங்கள் தெரிஞ்சு வச்சிருக்கிறதுங்கிறது வேற. இறைவன் இருக்கிறாரு வேதங்கள் சொல்லுது, இதிகாசங்கள் சொல்லுது, பதினெட்டு அறுபத்தி மூணு நாயன்மார்கள் சொன்னாங்க, அதனால நான் நம்புறேன் அப்படின்னு வந்து சொல்வது நியாயம் அல்ல. அது நம் நம்பிய நம்பிக்கையை கடந்து உணர்வாக இறைவனை நாம் பார்க்க முடியும். இறைவனை அனுபவ பொருள் தான், அதை அனுபவிக்க முடியும். அதான் கூசற்ற முக்தி அருள் அப்படிங்கிறது. நேசத்தை கடந்து நீங்க போகும்போது இப்ப நீங்க செய்யறது என்னன்னா, மனதில் இருக்கிற கடவுள் நமக்குள்ள இருக்கிற உணர்வு மயமான ஒரு கடவுளாக மாற வேண்டும் என்கிற ஒரு நம்பிக்கை உங்களுக்கு வர வேண்டும். அப்படி வந்தால் இறைவனை நீங்கள் கனலாக உணர்வீர்கள். வேற எந்த மாதிரி இல்லை, கனல் தான். எனக்கு கனவுல இறைவனை கண்டேன் அது இல்லை, இதெல்லாம் வந்து என்னன்னா நம்மளுடைய நினைவின் அலைகள், அது கனவா வரும். நம்ம எதையாவது ஒண்ணு நினைச்சுக்கிட்டோம்னா அதை பத்தி கனவா வரும். அது கனவில் கண்டது எல்லாமே வந்து இறைவனை நான் அனுபவிச்சுட்டேன் அப்படின்லாம் சொல்ல முடியாது. இறைவனை கனலாக நீங்கள் அனுபவிக்க வேண்டும். அப்படி ஒரு இறை சுத்த கனல் அப்படிங்கிறது, இறைவனுடைய கனல் நம்ம உடம்புக்குள்ள வந்துட்டனால உங்களுக்கு வினைகளால் வர உடம்பு நோய் வந்து நான் மரணம் அடைய வேண்டிய அவசியம் இருக்காது. அப்ப பல ஞானிகள் வந்து நோய்வாய்ப்பட்டு கேன்சர்ல செத்துருக்காங்களே, அதுக்கு என்ன காரணம் அப்படிங்கிறது மில்லியன் டாலர் கொஸ்டின் தான். அது என்ன, நம்ம வந்து ஒவ்வொருத்தரும் எந்த நிலையை அடைஞ்சிருக்காங்க அப்படிங்கிறத நமக்கு தெரியாது. அது என்ன ரூட்ல போனாங்க அப்படிங்கிறது, ஒரு மகான் அடங்கிட்டாரு அப்படின்னா அதை பத்தி நாம் வந்து ஒரு நல்ல மகான் அவர்கிட்ட இருக்கிற நல்ல இதை தான் எடுத்துக்கணுமே தவிர அதை பத்தி நாம் எதுவும் நினைக்கக்கூடாது. ஆனா தன்னை உணர்ந்த தத்துவ ஞானிகள் முன்னை வினையை முடிச்சை அவிழ்ப்பர்கள், பின்ன பின்னை வினையை பிடித்து பிசைவர்கள் சென்னியில் வைத்த சிவன் அருளாலே. இது வந்து சிவ திருமூலருடைய சாட்சியம். அப்ப திருமூலரே வந்து என்ன சொல்றாருன்னா, சென்னியில் வைத்த சிவன் அருள் இருந்துச்சு அப்படின்னா முன்னை வினையை முடிச்சு அவிழ்த்தரலாம், பின்னைய வினையை பிடித்து பிசைஞ்சிடலாம். அப்ப அந்த கனல் வந்துச்சுன்னா அவங்க வந்து கனல் வந்தவர்களாக இருந்தா அப்படி வந்து நோக்காடு வந்து வினை வந்து நம்ம கதையை முடிக்கிற அளவுக்கு அது அதுக்கு சக்தி கிடையாது.
அந்த சிவகனல் அப்படிங்கிறது உங்களுக்குள்ள வந்துச்சுன்னா ஒரு வினை வந்து உங்களுக்கு மரணத்தை தர முடியாது அப்படிங்கிறது திட்டவட்டமா நான் சொல்லல, திருமூலர் சொல்றார். நான் சொல்லுவத நான் கூட நீங்க மிகைப்படுத்தி சொல்றீங்கன்னு சொல்லலாம். சென்னியில் வைத்த சிவனருள் காரியப்பட்டால் முன்னை வினையை முடிச்சு அவிழ்த்தரலாம், பின்னை வினையை பிடித்து பிசைந்து விடலாம். அதையும் தாண்டி இருக்குன்னா ஏதோ ஒரு உண்மை இருக்கலாம். ஒரு கால் வந்து இந்த உடம்பு உடம்பை பிடித்த வினைகள் இதோட க கலியேட்டும்னு இறைவனே வந்து சம்மதிச்சு இது பண்ணாரு. அது தவறுன்னு நம்ம படக்குன்னு நம்ம ஒரு முடிவுக்கு வந்துட முடியாது. ஏதாவது ஒரு காரணம் இருக்கலாம் அந்த வினைகள். ஏன்னா மிகப்பெரிய ஞானிகளுக்கு கூட அது நோய் வந்திருக்கிறது. ஏன் வந்தது? ஏன் அந்த வினையை வந்து சிவம் அகற்றவில்லை? நீங்கள் இறைவன் வந்து அனுபவ பொருள் தானே தவிர அது நம்பிக்கைக்குரிய நம்பிக்கையாகவே வாழ்நாள் முழுக்க இருந்துட்டு போற ஒரு இது கிடையாது. அப்போ பல பேருடைய வாழ்க்கை நம்பிக்கையிலேயே தொடங்கி நம்பிக்கையிலேயே வாழ்க்கை முற்று பெறுகிறது என்றால் அவர்கள் நேசத்தோடும் பாசத்தோடும் மட்டும்தான் அந்த அருளை பார்த்திருக்கிறார்களே தவிர இந்த நேசத்தோடும் பாசத்தோடும் பார்க்கிற பார்வையை விட்டு அதற்கு மேம்பட்ட ஒரு பார்வையை அவர்கள் பார்க்க முடியவில்லை. அதனால் இறைவனை உணர முடியவில்லை என்பதுதான் இந்த பாடலிலிருந்து கிடைக்கிற செய்தி. ஆகவே இந்த பாடல் என்ன சொல்கிறதுன்னா ஒரு தடவை பார்த்துருவோம். பாசத்தில் இட்டது அருள், அந்த பாசத்தின் நேசத்தை விட்டது அருள், அந்த நேசத்தின் கண் அந்த நேசத்தின் கூசற்ற முக்தி அருள், அந்த கூடத்தின் நேசத்து தோன்றா நிலை அருளாமே. நேசத்து தோன்றா நிலை தான் அந்த அருள், அதுதான் முக்கியமானது. அந்த நிலையை நீங்கள் வந்தால் இறைவனை நீங்கள் அன்றாடமும் உணர முடியும். இறைவனுடைய திரு சிலம்போசையை, காலில் இருக்கிற அந்த சிலம்போசை கூட உங்களுக்கு கேட்கும். அந்த திரு சிலம்போசையினால் உங்களுக்கு வந்து அமிர்தங்கள் கூட கொடுக்கப்படும். அவ்வளவு நன்மைகளை தருகிற இறைவன் எந்த இடத்துல வைக்கணுங்கிறது வச்சிட்டோம்னா தான் நம்ம வேலை முடிகிறது என்று கூறி இதன் பேரில் இருக்கிறவங்களுடைய சந்தேகங்களை தெளிவுபட்டுக் கொள்ளலாம்.